வணக்கம் நண்பர்களே, மறைந்து கிடக்கும் வரலாற்று உண்மைகளை உங்களிடம் கொண்டு சேர்க்கும் மறைக்கப்பட்ட வரலாறு சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். தமிழ்நாட்டின் மர்மமான கோவில்கள், ரகசியங்கள், அதிசயங்கள் மற்றும் நம்பிக்கைகள். இந்தியாவின் இதயம் தமிழ்நாடு. இங்கு உள்ள ஒவ்வொரு கல், ஒவ்வொரு சிலையும் வரலாற்றையும் அதிசயங்களையும் பேசுகிறது. 1000 ஆண்டுகள் கடந்தும் மாறாத மர்மங்கள், விஞ்ஞானம் கூட விளக்க முடியாத அதிசயங்கள், இவையெல்லாம் நம்முடைய கோவில்களில் மறைந்திருக்கின்றன. இந்த பயணத்தில் நாம் கண்டுபிடிக்கப் போவது தமிழ்நாட்டின் மர்மமான 7 கோவில்கள். அங்கு தெய்வம் மட்டுமல்ல, ரகசியங்களும் வாழ்கின்றன. பிரகதீஸ்வரர் கோவில். இது ராஜராஜ சோழனின் கனவு. 1000 ஆண்டுகள் கடந்தும் இன்று வரை அதே அழகில் நிற்கும் பிரகதீஸ்வரர் கோவில். இந்த கோவிலின் மிகப்பெரிய மர்மம், சூரியனின் ஒளி எந்த நேரத்திலும் இந்த கோபுரத்தின் நிழலை தரையில் விழ விடாது. ஏன், எப்படி, யாருக்கும் முழு பதில் இல்லை. 60 கிலோமீட்டர் தூரத்தில் இருந்து கிரானைட் கல் கொண்டு வந்து 80 டன் எடையுள்ள கலசத்தை உயரத்தில் வைத்தார்கள். எந்த இயந்திரமும் இல்லாமல் அது எப்படி சாத்தியமானது? இது ஒரு கோவில் மட்டுமல்ல, சோழர்களின் விஞ்ஞான பெருமை. ஐராவதேஸ்வரர் கோயில். இங்கு ஒரு கல், ஒரு படி கூட அதிசயம்தான். இது இசையை உண்டாக்கும் கோவில். அடிமண்டபத்தில் சில படிகள் இருக்கின்றன. அவை மீது தட்டினால் வினோதமான இசை ஒலிகள். இதை உருவாக்கியவர்கள் யார்? விஞ்ஞானமா, தெய்வமா? யாருக்கும் தெரியாது. இது விஷ்ணுவின் ஏராவதம் பூமியில் வந்து சிவனை வணங்கிய தலம் என்பதால் இதன் பெயர் ஐராவதேஸ்வரர். மீனாட்சி அம்மன் கோயில். இங்கு தெய்வம் ஒரு பெண், அழகின் உருவம், வீரத்தின் வடிவம் மீனாட்சி அம்மன். அம்மனின் கண்களில் மீன் வடிவம், அதனால்தான் மீனாட்சி. அவரின் திருமணம் சுந்தரேஸ்வரருடன் நடந்தது. தெய்வீக காதலின் அடையாளம். இங்கு 1000 தூண்கள் மண்டபம். ஒவ்வொரு தூணும் வேறு ஒளி உண்டாகும். நூற்றாண்டுகள் பழமையான அண்டர் கிரவுண்ட் காரிடார்ஸ் இன்னும் சில பாகங்கள் மூடப்பட்டுள்ளன. மீனாட்சி கோவில் மதுரையின் இதயம் மட்டுமல்ல, அது ஒரு உயிர்கொண்ட கலை. ஸ்ரீரங்கம் ரங்கநாத சுவாமி கோயில். இது உலகின் மிகப்பெரிய இயக்கம் கோவில். 7 பிரகாரங்கள், 9 சுவர்கள், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வாழ்க்கை நிலை போல. இங்கு விஷ்ணு ரங்கநாதராக படுத்த நிலையில். அவரின் கோயில் வடிவமைப்பு நவகிரகங்களுக்கு ஒத்துப்போகும் விதமாக அமைக்கப்பட்டுள்ளது. மூன்றாம் பிரகாரத்தின் கீழ் மறைந்திருக்கும் பாதைகள் பழைய ஆவணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளன. ஆனால் அவை இன்னும் திறக்கப்படவில்லை. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயில். இங்கு தெய்வம் தானே ஒரு மலை, அருணாச்சல மலை, சிவபெருமானின் வடிவம். புராணம் சொல்லுவது, பிரம்மாவும் விஷ்ணுவும் சிவனின் ஆரம்பத்தையும் முடிவையும் கண்டுபிடிக்க முடியவில்லை. அவர் தன்னை அக்னி ஸ்தம்பமாக வெளிப்படுத்தினார். அதுவே இன்று தீபமாக, ஜோதிர்லிங்கமாக விளங்குகிறது. திருவண்ணாமலை ஒரு இடமல்ல, அது தியானத்தின் சூழல். கடல் மூழ்கிய பூம்புகார். இது தமிழ் வரலாற்றின் மறைந்த நகரம். பூம்புகார் கங்கை பொங்கும் கடலின் கீழ் உறங்கும் நகரம். பழைய சங்க இலக்கியங்கள் இதை குறிப்பிடுகின்றன. ஆழ்கடலில் கண்டுபிடிக்கப்பட்ட கல் தூண்கள், கோவில் அமைப்புகள், அவை ஒரு பெரும் நாகரீகத்தின் சின்னங்கள். சிலர் இதை குமரிக்கண்டத்தின் ஒரு பகுதி என்கிறார்கள். மர்மம் இன்னும் தீரவில்லை. திருவாரூர் தியாகராஜ சுவாமி கோவில். இது இசையின் கோவில். இங்கு தியாகராஜர் தெய்வீக நடனத்தின் வடிவம். இந்த கோவிலின் ரதம் ஆசியாவின் மிகப்பெரியது. அதனை இழுக்கும் பொழுது ஒவ்வொரு கல்லும் ஒளி உண்டாக்கும். இந்த கோவிலின் அமைப்பு மனித உடல் வடிவில். தலைமுறையாய் பரவிய நம்பிக்கைகள், ஆன்மீக சக்தி இங்கே தங்கியிருக்கின்றன. இந்த கோவில்கள் கற்களால் கட்டப்பட்டவை அல்ல, நம்பிக்கையால் உருவானவை. ஒவ்வொரு மணி ஒளியும் ஒரு ரகசியத்தை சொல்லுகிறது. ஒவ்வொரு தீபமும் ஒரு வரலாற்றை ஒளியூட்டுகிறது. தமிழ்நாடு கோவில்களின் தேசம், மர்மங்களின் உலகம். அவற்றை நம்பி நேசி காப்போம். இது நம்முடைய பெருமை. நன்றிகள் பல.